அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பழம்பெரும் நாட்டுப்புற கதைகள் ரொம்பவே தனித்துவம் மிக்கது. வாழ்வியலுக்கு தேவையான நீதி கருத்துக்களை மக்கள் மனசுல பதிகிற மாதிரி எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் எடுத்து சொல்லக்கூடியது தான் இந்த நாட்டுப்புற கதைகள். கதைக்குள் கதை அப்படிங்கிற பாணியில ஒரு நாட்டுப்புற கதை அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பழங்காலத்துல ரத்தினபுரி அப்படின்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ராஜசிம்மன் அப்படிங்கிற அரசன் நீதி நெறி கொஞ்சமும் குறையாமல் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய ஆட்சிக்கு விளக்கமா இதை சொல்லலாம். பருந்தும் காகமும் ஒரே கூட்டுல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குமா. அதே மாதிரி பசுவும் சிங்கமும் ஒரே குளத்துல சண்டையிட்டுக்காம நீர் அருந்துமா. இப்படி எல்லா மக்களும் விலங்குகளும் கூட ஒற்றுமையா இருந்தது அந்த ரத்தினபுரி நாட்டுல. இதுக்கு காரணம் ராஜசிம்மனுடைய சிறந்த ஆட்சித்திறன். அப்படிப்பட்ட அந்த ராஜசிம்மனோட நாட்டுக்கு நான்கு பேர் புதுசா வந்தாங்க. அந்த நான்கு பேரும் பக்கத்து நாட்டுல அரசன் கிட்ட அமைச்சரா வேலை பார்த்தவங்க. அந்த அரசனோட செய்கை பிடிக்காம அவர் கூட சண்டையிட்டுக்கிட்டு அந்த நான்கு அமைச்சர்களும் ரத்தினபுரிக்குள்ள நுழையிறாங்க. அவங்களோட அறிவு திறத்தை கேள்விப்பட்ட ராஜசிம்மன் சும்மா இருப்பானா? அவங்கள கூப்பிட்டு அவங்களோட அறிவு திறத்துக்கு சில சோதனைகளை வைக்கிறான். அவங்க ரொம்ப சிறந்தவங்களா இருக்காங்க, புத்தி சாதுரியம் மிக்கவங்களாகவும் ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் இருக்கிறாங்க. இது ராஜசிம்மனுக்கு பிடிச்சு போக நம்ம நாட்டுக்கு தேவையான ஆட்கள் தான் இவங்க அப்படின்னு அவரோட அந்தரங்க ஆலோசகர்களா அந்த நான்கு பேர்த்தையும் நியமிக்கிறாரு. அந்த நான்கு பேரும் ஒன்று கூடி ஒரு திட்டம் போடுறாங்க. நம்ம நான்கு பேரும் ஜாமத்துக்கு ஒருவரா அரண்மனையை பாதுகாக்கணும், அரசரை பாதுகாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி முதல் ஜாமத்துல முதலாவது அமைச்சரும், இரண்டாவது ஜாமத்துல இரண்டாவது அமைச்சரும், மூன்றாவது ஜாமத்திற்கு மூன்றாவது அமைச்சரும், நான்காவது ஜாமத்துல நான்காவது அமைச்சரும் பாதுகாவல் பணி புரியறதுன்னு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. இப்படி அவங்க உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அதன்படியே செயல்படவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் முதலாவது அமைச்சர் ஒரு முறை இரவுல வேலையை முடிச்சுட்டு திரும்பி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆலமரத்துக்கு அடிய ஒரு பெண் கதறி அழற ஓசை கேட்டு அங்க போய் நிற்கிறாரு. என்னாச்சு, இந்த ராஜசிம்மனுடைய ஆட்சியில இப்படி ஒரு பெண் அலறதா அப்படின்னு போய் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்லும் விதமா அந்த பெண் பக்கத்துல நிற்க அந்த பெண்ணோ இன்னும் அழுகையை அதிகப்படுத்துறா. ஏன் இப்படி அலற அப்படின்னு அவர் கேட்க அந்த பெண்ணோ அரசரோட உயிருக்கே ஆபத்து, அதை நினைச்சுதான் அலறேன், நான் நடப்பதையெல்லாம் முன்கூட்டியே கணிக்கக்கூடியவ, அதை தெரிஞ்சுக்கிட்டனால தான் இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறேன்னு சொல்ல அவரோ அவகிட்ட என்ன நடக்க போகுது அப்படின்னு ஆர்வமா கேட்கிறாரு. அதுக்கு அந்த பெண், அரசருக்கு மொத்தம் மூன்று ஆபத்துக்கள் வரப்போகுது. முதலாவது ஆபத்து நாளைக்கு காலையில நெற்கதிர்கள் மூலமா வரப்போகுது. இந்த நாட்டில் விவசாயிகள் எல்லாம் செழிப்பா இருக்காங்க. அரசரோட ஆட்சி சிறப்பா இருக்கிறனால அவரை பாராட்டி ஒரு விவசாயி வண்டி நிறைய நெற்கதிர்களை கொடுத்து அனுப்புவார். அந்த நெற்கதிர்கள் நல்லா தள தளன்னு இருக்கிறத பார்த்த அரசர் அதில் தான் அன்னைக்கு சாப்பாடு வேணும்னு அடம்பிடிப்பார். அதில் செஞ்ச சாப்பாட்டோட முதல் கவலத்தை எடுத்து அரசர் வாயில வைக்கும்போது அதில் இருக்கிற விஷம் தாக்கி அவர் இறந்து போக போறாரு.
அதிலிருந்து அவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்னா கூட பக்கத்து நாட்டிலிருந்து பரிசு பொருளாக ஒரு பெட்டி வரும். அந்த பெட்டியை நீக்கி பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய இயந்திர அம்புகள் தைத்து இறந்து போவார். அதிலிருந்தும் அவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்னா இரவு நேரத்தில் அவரோட அந்தப்புற அறையில் உறங்கும்போது பாம்பு தீண்டி இறந்து போவார். இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சிட்டாருன்னா நிச்சயமாக அவருக்கு ஆயுள் கெட்டி. ஆனால் இதுல இருந்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லாமல் அவரை காப்பாற்றணும், அது நடக்கிற காரியமா, அதை நினச்சி தான் அழுதுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டுட்டு இருந்த அமைச்சரோ இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு. இரவு முழுக்க யோசனை பண்றாரு, எப்படி அரசரை காப்பாற்ற போறோம், அதுவும் அவர்கிட்ட சொல்லாமலே அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்களை போடுறாரு. மறுநாள் காலை அரண்மனைக்கு கிளம்பி போறாரு. போகும்போதே வண்டி நிறைய புதிய நெற்கதிர்கள் வந்திருக்கிறத பாக்குறாரு. அமைச்சர் தூரத்துல இருக்கும்போதே அரசர்கிட்ட அந்த நெற்கதிர்கள் இருக்கிற வண்டி போய் சேருது. அரசர் அந்த நெற்கதிர்கள் கொண்டு வரவர்கிட்ட இந்த நெற்கதிர்கள்ல தான் இன்னைக்கு எனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அதை கேட்டுட்டு இருந்த அமைச்சர் வேகமா சமையல் அறைக்கு போறாரு. சமையல் செஞ்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு சாப்பாடு செஞ்சு முடிச்சதும் என்னை கூப்பிடாம மட்டும் அரசருக்கு பரிமாறிடாதீங்க, அதை பரிமாறும்போது என்னை கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. போயிட்டு இருக்கும்போது விஜயநகர பேரரசுலேருந்து ஒரு தூதுவன் வந்திருக்கிறதா அவருக்கு செய்தி வருது. அந்த தூதுவன் பரிசு பொருளை கொண்டு வந்திருக்கிறதாகவும் அதை அரசர்கிட்ட மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறதாகவும் கேள்விப்பட்டு இந்த முதலாவது அமைச்சர் தான் திட்டப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாரு. உள்ள இருந்து அரசரை நான் கூட்டிட்டு வரேன்னு அரசரை அவரே கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த தூதுவன் பரிசு பொருளை அரசர் கையில கொடுக்கறான். அரசர் அதை நீக்கி பார்த்த உடனே அதில் இருக்கிற இயந்திர அம்பு அரசரை துளைக்குது. அரசர் கீழே விழுறாரு. எல்லாரும் கத்திக்கிட்டு ஓடி வராங்க. ஆனா முதலாவது அமைச்சர் மட்டும் சிரித்தபடி நிக்கிறாரு. ஏன்னா அங்க வீழ்ந்து கிடந்தது அரசர் கிடையாது, ஒரு இயந்திர பொம்மை. அரசர் மாதிரியே ஒரு இயந்திர பொம்மையை இரவோடு இரவா செய்ய சொல்லியிருந்தாரு முதலாவது அமைச்சர். இந்த மாதிரி சரியா திட்டம் போட்டு அரசரை காப்பாத்திட்டாரு அந்த முதலாவது அமைச்சர். தூதுவனை கைது பண்ணி சிறைச்சாலையில அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசர் அந்த முதலாவது அமைச்சரை வெகுவா பாராட்டுறாரு. என்னோட உயிரை காப்பாத்த எப்படி இப்படி ஒரு திட்டத்தை முன்னாடியே போட்ட அப்படின்னு சொல்ல அவர் சிரிச்சுட்டு அந்த பக்கம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அரசர் சாப்பிட உட்கார்றாரு. அந்த நேரத்துல வேலையாள் வந்து முதலாவது அமைச்சரை கூட்டிட்டு வராங்க. அப்ப அரசர் சாப்பிட்ற நேரத்துல அமைச்சர் வந்தனால பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்றாரு. ஆனா முதலாவது அமைச்சர் சாப்பிடாம அரசர் பக்கத்திலேயே நின்னுக்கிட்டு, நான் இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அரசர் ஆசையோட முதல் கவளத்தை வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அந்த முதலாவது அமைச்சர் அரசரை பார்த்து, நிறுத்துங்க, சாப்பிடாதீங்க, அந்த முதல் கவளத்தை பரிசா எனக்கு கொடுங்க அப்படின்னு ஆணையா பிறப்பிச்சாரு. இதை கேட்ட அரசருக்கே ஒரு மாதிரி ஆயிருச்சு. சுற்றி இருக்கும் வேலையாட்கள் எல்லாம் அந்த முதலாவது அமைச்சரை ஒரு மாதிரியா பார்த்தாங்க. இந்த முதலாவது அமைச்சருக்கு தலைக்கணம் அதிகம்தான், அரசருக்கே ஆணை பிறப்பிக்கிறானே அப்படின்னு பார்க்கறாங்க. அரசருக்கு சங்கடமாகி போகுது. இப்போ முதல் கவளத்தை கொடுக்கல அப்படின்னா இன்னும் சங்கடமாயிரும். அதனால அந்த முதல் கவளத்தை அந்த அமைச்சர் கையில கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சாப்பிட விருப்பமே இல்லை. அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு அரசர். அமைச்சர் நினைச்சது சரியா நடந்துருச்சு. ஏன்னா அவங்க சமைச்ச நெற்கதிர்கள்ல பாம்பின் விஷம் இருந்துச்சு. அதனால அதை சாப்பிட்ட உடனே அரசர் இறக்க நேரிட்டு இருக்கும். அதனால சரியான நேரத்துல நம்ம அரசரை காப்பாத்திட்டோம் அப்படின்னு மகிழ்வடைகிறாரு முதலாவது அமைச்சர். முதலாவது அமைச்சர் முதல் ஜாம உத்தியோகத்தை முடிச்சிட்டு அரசரோட படுக்கை அறைக்கு வராரு. ஏன்னா அவரோட படுக்கை அறையில தான் பாம்பு தீண்டி இறக்க போறாருன்னு கேள்விப்பட்டிருக்கிறாரு இல்லையா? அதனால அரசரை பார்த்துட்டு போலான்னு அவரோட படுக்கை அறைக்கு வந்தா அங்க அரசனும் அரசியும் உறங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கட்டிலோட மேலிருந்த சங்கிலியில ஒரு கருநாகம் படம் எடுத்து வந்தது. அரசரை தாக்க முற்பட்டது. அந்த நேரத்துல அவரு தன்னோட வாளை எடுத்து அந்த கருநாகத்தை இரண்டு துண்டுகளா வெட்டி எறிகிறாரு. அப்போ அந்த கருநாகத்தோட வாயிலிருந்து வந்த விஷம் அரசியோட மார்பு மேல படுது. இப்போ என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. விஷம் உடல்ல பட்ட உடனே உடல் அதை உறிஞ்ச ஆரம்பிச்சிரும், விஷம் தலைக்கேறிடும். அதனால உடனே அதை துடைக்கணும் அப்படின்னு தன்னோட சுண்டு விரலால அரசியோட மார்பில் இருந்த விஷத்தை துடைச்செடுத்து தன்னோட சுண்டு விரலையும் வெட்டி போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. இப்படி போகும்போது தன்மேல் கைப்பட்டதையும் எழுந்த அரசி யார் நீ அப்படின்னு கேட்க, நான் தான் முதலாவது அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் அங்கிருந்து கிளம்புறாரு. இதை கேட்டதும் ராணிக்கு கோபம் வருது. இவனுக்கு எவ்வளவு தைரியம், எம்எல்ஏ கையை வைக்கிறானே, இவனை மகன் போலல்லவா நான் பாவிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுற்றிலும் பார்க்கறாங்க. அங்க எந்த பாம்போட தடையுமோ அவர் சுண்டு விரல் வெட்டி போட்ட தடையுமோ இல்லை. ஏன்னா அத்தனையும் அவர் வாள் வீசிய வேகத்துல கட்டிலுக்கு அடியில போயிருச்சு. எந்த ஆதாரமும் இல்லாததுனால இவன் வேணுனே தான் இதை செஞ்சிருக்கான் அப்படின்னு கோபத்தோட உடனே அரசரை எழுப்பி நடந்ததை சொல்றாங்க. அரசருக்கு பயங்கரமான கோபம் வருது. அவனுக்கு மரண தண்டனை கொடுக்க போறேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல், இவ்வளவு நாளா முதலாவது அமைச்சர் இப்படியெல்லாம் நடந்துகிட்டதில்ல, அதனால மற்ற மூன்று அமைச்சர்கள்கிட்டையும் விசாரிச்சுட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசனையோடு இருக்கும்போது இரண்டாவது ஜாம வேலைக்கு இரண்டாவது அமைச்சர் வராரு. அவரை கூப்பிட்டு தனியே பேச ஆரம்பிக்கிறாரு அரசர். இந்த மாதிரி முதலாவது அமைச்சர் என் மனைவி கிட்ட தவறா நடந்துக்க முயற்சிச்சிருக்கான், இந்த அறைக்குள்ள எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் நுழைஞ்சிருக்கான், இதெல்லாம் தவறு இல்லையா, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இரண்டாவது அமைச்சர், நிச்சயமா முதலாவது அமைச்சர் செஞ்சது மிகப்பெரிய தவறு தான், ஆனா அதை விசாரிக்காம தண்டனை கொடுக்கறது தான் தவறு. நாம அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத தீர விசாரிச்சு ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறமா தண்டனை கொடுக்கலாம். அப்படி தவறு செஞ்சிருந்தா நிச்சயமா தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு புரியும்படியா இதை நான் ஒரு கதை மூலமா சொல்லட்டுமா அப்படின்னு அந்த இரண்டாவது அமைச்சர் அரசருக்கு விளக்கம் தர ஒரு கதையை சொல்றாரு. ஒரு நாட்டுல ஒரு மிகப்பெரிய காட்டு பகுதி இருந்துச்சு. அந்த காட்டுக்கே தலைவனா ஒரு வேட்டைக்காரன் இருந்தான். அந்த காட்டு பகுதியை தலைவனா ஆட்சி பண்றதுக்காக அந்த நாட்டோட அரசருக்கு அவன் கப்பம் கட்டிட்டு இருந்தான். அந்த வேட்டைக்காரன் ரொம்ப பாசமா ஒரு நாய் ஒன்றை வளர்த்திட்டு இருந்தான். அந்த நாயும் அந்த வேட்டைக்காரன் மேல அளவுக்கு அதிகமான அன்போடு இருந்துச்சு.
இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு முறை அரசர் ஆயிரத்தி ஐநூறு பொன் எனக்கு கப்பம் கட்டணும்னு சொல்ல வேட்டைக்காரன் கையிலையோ ஆயிரம் பொன் தான் இருந்துச்சு. இன்னும் ஐநூறு பொண்ணுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாத போது அந்த நாயை பார்க்குறான். அந்த நாய் ரொம்ப சிறந்த அறிவாளியான நாய். அதை கொண்டு போய் ஒரு வணிகன் கிட்ட ஐநூறு பொண்ணுக்கு அடமானம் வச்சு அரசருக்கு கப்பம் கட்டிடலாம், அதுக்கப்புறம் எப்பாடுபட்டாவது அந்த நாயை மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு நினச்ச அவன் நினச்ச மாதிரியே செய்கிறான். அந்த வணிகன் கிட்ட நான் எப்படியாவது ஒரு வருடத்துக்குள்ள ஐநூறு பொண்ணை சம்பாதிச்சு கொண்டு வந்து அந்த நாயை மீட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரான். அந்த நாய்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான். நானா வந்து கூப்பிடாம நீ திரும்பி வரவே கூடாது, இவருக்கு நன்றி விசுவாசத்தோட இருக்கணும், எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரான். அப்படி வந்த சமயத்தில் அந்த நாய் அந்த வணிகனுக்கு நன்றியுள்ளதாக இருக்குது. அந்த வணிகன் அந்த நாயை வாங்கி பத்து மாதங்கள் ஆச்சு. ஆனால் அந்த நாய்க்கு சரியான வேலை எதுவும் வரலை. அதுக்கு சாப்பாடு போடுறதும் அது வீட்டை காவல் காக்கிறதுமா இருந்துச்சு. ஆனால் பெரிய சம்பவங்கள் எதுவும் நடக்கலை. அப்போ தான் அந்த வணிகன் நினைக்கிறான், இந்த நாயை வாங்கினதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அன்று இரவு மிகப்பெரிய மூன்று கொள்ளையர்கள் வணிகனோட வீட்டுக்கு வராங்க. அப்போ அந்த நாய் இரண்டு கொள்ளையர்களை கடிச்சு அங்கிருந்து அடிச்சு விரட்டிடுது. அதுக்கப்புறம் மூன்றாவது கொள்ளையனோட கழுத்தை கடிச்சு கீழே கொன்று போட்டுருது. அதை பார்த்துட்டு இருந்த வணிகன், இந்த நாய் ரொம்பவே விலை மதிப்பானது, உன்னோட எஜமான் வாங்கின கடனுக்கு நீ நேற்று பார்த்த வேலையே மிகப்பெரிய வேலை, அதனால உங்க எஜமான் கடனை திருப்பி தர தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தில் எழுதி நாயோட கழுத்தில் கட்டி விட்டு நீ உன் எஜமான் கிட்டேயே போன்னு அனுப்புறாரு. அப்போதான் அந்த வேட்டைக்காரனும் ஐநூறு பொண்ணை சம்பாதிச்சுட்டு நாயை மீட்டுட்டு போலான்னு திரும்பி வரான். வர்ற வழியில நாயை பார்த்துட்டு கோபம் அடைகிறான். நான் வராம நீ வரக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் நீயோ அவரை ஏமாத்திட்டு திரும்பி வந்துட்ட, அவர் என்னை பற்றி என்ன நினைப்பாரு, ஏமாற்றுறது தப்பு இல்லையா அப்படின்னு கோவத்துல அந்த நாயை அடிச்சு கொன்னுறான். அந்த நாய் இறந்ததுக்கு அப்புறமா தான் அந்த நாயோட கழுத்துல இருந்த சீட்டை படிச்சு பார்க்கறான். அதுக்கப்புறம் கதறி கதறி அழறான். அவசரப்பட்டு உன்னை கொன்னுட்டனே, தீர விசாரிக்காம உன்னை குற்றம் சாட்டி கொன்னுட்டனேன்னு கதறான். இப்படி கதையை சொல்லி முடிச்சாரு இரண்டாவது அமைச்சர். இதை அந்த அரசர்கிட்ட சொல்லி முடிச்ச உடனே, பார்த்தீங்களா, தீர விசாரிக்காததுனால தவறான ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாரு அந்த வேட்டைக்காரன், அதனால அந்த நாய் இறந்து போயிருச்சு, அதனால நாம எதையும் தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. அரசர் யோசனையோட உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல மூன்றாவது அமைச்சர் வராரு. மூன்றாவது அமைச்சர் வந்த உடனே திரும்ப முதலாவது அமைச்சர் செய்த குற்றத்தை சொல்றாரு. அவருக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்ல மூன்றாவது அமைச்சர், முதலாவது அமைச்சர் அப்படி ஒன்றும் செய்யக்கூடியவர் இல்லை, இருந்தாலும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு நம்ம விசாரிச்சு பார்த்து அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கலாம், எதுக்கா இருந்தாலும் ஆதாரம் வேணும், ஆதாரம் இல்லாமல் தண்டனை கொடுக்க முடியாது, அதனால முதல்ல ஆதாரத்தை தேடுவோம், அதுக்கு உதாரணமா நான் ஒரு கதை சொல்லட்டா அப்படின்னு அவரும் ஒரு கதையை சொல்றாரு. பழங்காலத்துல கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாட்களாக குழந்தைகள் இல்லை.
ஆனால் அவங்க கிட்ட கீரி பிள்ளை ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப செல்லமாக பாதுகாத்து வளர்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. கீரி பிள்ளை வந்த நேரம்தான் குழந்தை பிறந்துருச்சுன்னு அந்த கீரி பிள்ளையையும் எப்போதும் போல பாசத்தோட கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போது ஒரு முறை அந்த பெண் தோட்டத்து பக்கம் வேலையா இருந்தா. அந்த சமயத்துல குழந்தையை தீண்ட நாகப்பாம்பு ஒன்று வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இருந்த அந்த கீரி பிள்ளை அந்த நாகப்பாம்போடு சண்டையிட்டு அந்த நாகப்பாம்பை இரண்டு துண்டுகளா பிச்சு போட்டுருச்சு. அப்போது அந்த கீரி பிள்ளையின் வாய் முழுக்க ரத்தமாயிருச்சு. இந்த விஷயத்த சொல்றதுக்காக அந்த கீரி பிள்ளை தோட்டத்து பக்கம் இருக்கிற அந்த எஜமானி அம்மா கிட்ட போக, அந்த எஜமானி அம்மா திரும்பி பார்த்து கீரி பிள்ளையின் வாய் முழுக்க இருக்கிற ரத்தத்தை பார்த்ததும் பயந்து போறா. தான் குழந்தைய தான் அது கடிச்சு கொன்றுச்சு அப்படின்னு அனுமானிச்சு அந்த கீரி பிள்ளைய அங்கேயே தான் களை பிடுங்கிக்கிட்டு இருந்த களை கொத்தால கொத்தி கொன்னுறா. அதுக்கப்புறம் உள்ள போய் பார்த்தா குழந்தை பக்கத்துல பாம்பு இருந்து கிடந்துச்சு. அப்பதான் உண்மை தெரியுது. நாம அனுமானத்தால அந்த கீரி பிள்ளைய கொன்னுட்டோமே, ஆதாரம் இல்லாம அனுமானிச்சு இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டமேன்னு அவ வருத்தப்பட்டா. என்ன பிரயோஜனம், அந்த நன்றி உணர்வோடு இருந்த கீரி பிள்ளை இறந்து போயிருச்சே அப்படின்னு மூன்றாவது அமைச்சர் கதையை சொல்லி முடிச்சாரு. இதை அரசர் கேட்டுட்டு இருக்கும் போதே அவருக்கு ஒன்று புரிஞ்சிருச்சு. எப்போதும் ஆதாரம் இல்லாம அனுமானத்தினால யாருக்கும் தண்டனை கொடுக்க கூடாது. சரி, இதையும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அரசர் யோசனையோட உட்காந்துட்டு இருக்காரு. அப்பதான் அந்த பக்கமா நான்காவது அமைச்சர் வராரு. நான்காவது அமைச்சரை கூப்பிட்டு முதலாவது அமைச்சர் பண்ணின தவறையும் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு கேட்கிறாரு. அதுக்கு நான்காவது அமைச்சர், நான் இதை நம்பவே மாட்டேன், முதலாவது அமைச்சர் நிச்சயமா எந்த தவறும் பண்ணியிருக்க மாட்டாரு, இது எனக்கு ஆணித்தரமா தெரியும் அப்படின்னு வாதாடுறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க எதை வச்சு அவரை குற்றவாளின்னு சொல்றீங்க, நீங்க ஆராய்ந்தீங்களா, ஆதாரம் திரட்டுனீங்களா, எதை வைத்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே எதிர்கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் அரசர்கிட்ட, அரசே, நாம ஒருத்தரை குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடியும் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடியும் நான் சொல்கிற கதையை வச்சு நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னு அவர் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஊரில் பார்வை இல்லாதவரும் அவரோட மனைவியும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு ஊருக்கு போகிறதுக்காக காட்டு வழியாக பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி பயணம் பண்ணுனாங்க அப்படின்னா, குச்சியுடைய ஒரு முனையை மனைவி பிடிச்சிக்க மறுமுனையை பார்வையில்லாதவர் பிடிச்சு நடந்து வருவார். இப்படி போயிட்டு இருக்கும்போது வணிகர் ஒருத்தர் அந்த பக்கமாக வராரு. பார்வையில்லாதவருடைய மனைவி மேலே ஆசைப்பட்டு அந்த பெண்ணை தன்னோட கூட்டிக்கிட்டு போயிடுறாரு. அந்த கண் பார்வை இல்லாதவர் ஒரு மரத்தடியே அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. தன் மனைவி தன்னை விட்டுட்டு போயிட்டான்னு தெரிஞ்சு ஆறு நாட்களாக அந்த இடத்த விட்டு நகராம அங்கேயே உட்கார்ந்துருந்தாரு. அவருக்கு தனியாக போய் பழக்கம் கிடையாது. அதனால அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு வணிகரும் அவரோட மனைவியும் வராங்க. அவங்க இவரோட நிலையை பார்த்து இறங்கி அவரை தான் கூட கூட்டிட்டு வரேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த வணிகருடைய மனைவி குச்சியோட ஒரு முனையை பிடிச்சிக்கிட்டாங்க. மறுமுனையை அந்த பார்வையற்றவர் பிடிச்சிக்கிட்டு நகரத்துக்குள்ள போறாங்க. நகரத்துக்கு போய் அவருக்கு தேவையான உணவை வாங்கி கொடுத்துட்டு சரி நாங்க கிளம்புறோன்னு சொல்லும்போது அந்த பார்வை இல்லாதவர் ஒரு காரியத்தை செஞ்சாரு. அது என்ன அப்படின்னா, என்னோட மனைவியை அந்த வணிகர் கூட்டிக்கிட்டு போறாரு, யாராவது காப்பாத்துங்கன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு.
இப்படி நன்றி இல்லாம அவர் நடந்துகிட்டதை பார்த்து அந்த வணிகரும் அவரோட மனைவியும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆனா அந்த பார்வை இல்லாதவர் சும்மா இருக்கல. இப்படி கத்தி கத்தி ஊரையே கூப்பிட்டாரு. ஊர் மக்கள் அரசர்கிட்ட கொண்டு போய் இந்த வழக்கை கொடுத்தாங்க. அரசர் விசாரிச்சு பார்க்கறாரு. அப்பதான் ஒரு விஷயம் தெரியுது. அந்த கண் பார்வை இல்லாதவரை அந்த பெண் தான் கூட்டிட்டு வந்தாங்க. குச்சியோட ஒரு முனையை அந்த பெண் பிடிச்சிருந்தாங்க, மறுமுனையை இந்த பார்வை இல்லாதவர் பிடிச்சிருந்தாரு. அதனால அந்த பெண் தான் இவரோட மனைவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்றதை அரசர் கேட்டுக்கிட்டாரு. சரி, அப்போ தவறு செய்தது இந்த வணிகர் தான் அப்படின்னு சொல்லி அந்த வணிகரை சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. அந்த வணிகரோட மனைவி தவறு செஞ்சதுனால செங்கல் சூளையில வச்சு அவங்கள எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப பார்வை இல்லாதவருக்கு ஏமாற்றம். ஏன்னா அரசர் அந்த பெண்ணை தாக்கிட்ட ஒப்படைப்பாங்க அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அரசர் அப்படி செய்யாம அந்த பெண்ணை கொலை செய்ய சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் அவர் மனசளவுல வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாம நன்றி மறந்து இப்படி நம்ம ரெண்டு உயிர்களை பறிக்க போறோமேன்னு அவருக்குள்ளேயே உறுத்தல் வர சத்தம் போட்டு ஒன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. இப்படி நான் நன்றி கடன் இல்லாம நடந்துகிட்டனால இரண்டு உயிர்கள் பிரிய போகுது, அந்த வணிகரும் வணிகரோட மனைவியும் இறக்க போறாங்கன்னு சத்தம் போட்டு சொல்லிட்டு இருக்கிறத பக்கத்துல இருந்த மக்கள் கேட்டுட்டு அரசன் கிட்ட போய் சொல்றாங்க. அரசரோ கொஞ்ச நேரத்துல நம்ம தவறான முடிவு எடுத்துட்டோமே, தீர விசாரிக்காம இப்படி செஞ்சிட்டோமேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் விடுதலை பண்ணிட்டு அந்த பார்வை இல்லாதவரை செங்கல் சூளையில போட்டு எரிச்சிடுறாரு. இப்படி கொஞ்ச நேரத்துக்குள்ள தவறான ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாரு அரசர் அப்படின்னு சொல்லி அந்த நான்காவது அமைச்சர் அரசர்கிட்ட சொல்றாரு. நாம பார்க்கறதும் கேட்கறதும் சில நேரங்கள்ல சாதகமானதா இருக்கலாம். ஆனா தீர விசாரிச்சு பார்த்தாதான் என்னன்னு தெரியும். அதனால நீங்க தீர விசாரிச்சுட்டே முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போறாரு. மறுநாள் அரசவை கூடுது. அரசவையில கண்கள் சிவக்க கோபத்தோட அரசன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. முதலாவது அமைச்சர் செய்த தவறு எவ்வளவு பெரிய தவறு! அந்தரங்கமான எங்களோட அறையில நுழைஞ்சது முதல் தவறு. இரண்டாவது என்னுடைய மனைவியின் மீது கை வைத்தது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கோபத்தோட கத்திட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல அந்த அரசவையில வயது முதிர்ந்த அமைச்சர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் அரசர்கிட்ட வந்து, மன்னா, எதுவுமே காரணம் இல்லாம நடந்திருக்காது, பொறுமையா இருங்க அப்படிங்கிறாரு. அந்த வயதான அமைச்சர் ஏற்கனவே முதலாவது அமைச்சர்கிட்ட பேசி என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சு வச்சிருந்தாரு. அதனால அரசர்கிட்ட அதை நேரடியா சொல்லாம மறைமுகமா, நான் உங்ககிட்ட ஒரு கதையை சொல்றேன், அதை கேட்டதுக்கு அப்புறமா உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கதையை சொல்ல தொடங்குறாரு. ஒரு வயதான தம்பதிகள் கிளி வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த கிளி மேல அளவுக்கு அதிகமான பாசம். அதனால அதை போற்றி பாதுகாத்து வளர்த்துட்டு இருக்கும்போது அந்த கிளி ஒரு முறை வீட்டோட கூரை மேல உட்காந்துட்டு இருந்துச்சு. அப்ப நிறைய கிளிகள் கூட்டமா பறந்து போறதை பார்த்து எங்க போறீங்கன்னு அந்த ஒரு கிளி கேட்க, அந்த கிளிகள் எல்லாம் எப்போதும் இளமையை தரக்கூடிய மாமரம் ஒன்று ஏழு கடல் தாண்டி இருக்கு, அங்கதான் போறோம் அப்படின்னு அந்த கிளி கூட்டம் சொல்லுது. இதை கேட்டுட்டு இருந்த அந்த கிளியும் அந்த கிளி கூட்டத்தோடு சேர்ந்து பறந்து போகுது.
அந்த மாமரத்தை அடைஞ்ச உடனே மற்ற கிளிகள் எல்லாம் அந்த மாம்பழங்களை கொத்தி தின்ன இந்த கிளி மட்டும் அதை சாப்பிடல. நம்ம ஏற்கனவே இளமையாக தான் இருக்கிறோம், பாவம் வயது முதிர்ந்த நம்மளுடைய முதலாளிகளுக்கு இதை கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு ஒரு மாம்பழத்தை கொத்தி எடுத்துக்கிட்டு கடல் தாண்டி கொண்டு வந்து அந்த வயதான முதியவர்கள்கிட்ட கொடுக்குது. அந்த வயதான முதியவர்கள், நாங்கள் வயசாயிட்டோம், இதுக்கு மேலே இதை சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம், இதுவே அரசன் கிட்ட கொடுத்தா அவர் இளமையாயிருவார், அதுக்கப்புறம் நாட்டை நல்லா பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசன் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அரசனும் பல பரிசு பொருட்களை அந்த முதியவர்களுக்கு கொடுத்துட்டு அந்த பழத்தை சாப்பிடாம யோசிக்கிறாரு. இந்த பழத்தை அப்படியே புதைச்சி வச்சா மாமரம் வரும், மாமரத்துல நிறைய பழங்கள் பழுக்கும், அதை வச்சு இந்த நாடே சாப்பிட்டு இளமையா இருக்கலாம், வீரர்கள் இளமையா இருந்தா தானே நம்ம நாட்டுக்கும் நமக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே புதைச்சி வைக்கிறாரு. அது கொஞ்ச நாட்கள்ல செடியாகி மரமாகி பழுக்க தொடங்குது. பழம் பழுத்து தொங்கும் போது அதை முதல் முதல்ல யாருக்கு கொடுக்கணுங்கிற முடிவுக்கு அரசர் வராரு. அதிலிருந்து ஒரு பழத்தை பறிச்சு தன்னோட குருவான தொண்ணூறு வயது முதிர்ந்த ஒருத்தருக்கு கொடுக்குறாரு. அவர் அதை சாப்பிட்ட மறுகணமே இறந்து போறாரு. இளமையாகிற பழத்தை சாப்பிட்டா யாராவது இறந்து போவாங்களா? இது ஏதோ ஒரு சூது இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை கொடுத்த முதியவரை கூட்டிட்டு வந்து அவரோட கண்களில் ஒன்றை குருடாக்கிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த நாட்டை விட்டே விரட்டப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த தம்பதிகள் கிளி மேலே கோபப்படுறாங்க. கிளி தான் தவறான பழத்தை கொடுத்துருச்சுன்னு அதை அங்கேயே கொன்று புதைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டிலிருந்தே கிளம்பி வெளியில போயிடுறாங்க. அப்பதான் அந்த அரசர், என்னடா இது, இந்த பழத்தை யாராவது சாப்பிட்டா இறந்து போறாங்க, இனிமே இதை யாரும் தொடக்கூடாதுன்னு அந்த மரத்துக்கு ஒரு வேலி போட்டு வைக்கிறாரு. அப்ப அந்த ஊர்ல ஒரு துணி துவைக்கும் பெண் இருக்கா. அவள் தன்னோட மருமகள் கூட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு நான் சாக போறேன்னு சொல்லி அந்த மரத்துக்கிட்ட வரா. அந்த மரத்தோட பழத்தை சாப்பிட்டாதான் இறந்து போயிருவாங்களே, அதனால அந்த துணி துவைக்கும் பெண் அந்த மரத்தோட பழத்தை எடுத்து சாப்பிட்றா. அவ அப்படியே இளமையாகி போறா. அதை கொண்டு போய் அரசர்கிட்ட சொல்ல அரசருக்கு ஒரே ஆச்சரியம். அன்னைக்கு குருவுக்கு கொடுக்கும்போது அவர் இறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அங்கே ஒரு பிச்சைக்காரன் வரான். அவன் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல தொடங்குறான். நீங்க குருவுக்கு பழத்தை பறிச்சு கொடுத்த போது அந்த பழத்திற்கு மேலே ஒரு நாகம் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதன் வாயிலிருந்து விஷம் ஏதாவது அந்த பழத்துல பட்டிருக்கும், அதனால தான் அவர் இறந்து போயிருப்பாரு, மற்றபடி இது இளமையாக்கும் மரம் தான் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் அரசர் தான் செஞ்ச தவற உணர்றாரு. அடடா, அந்த வயதானவருக்கு நான் தண்டனை கொடுத்துட்டேனே, அவங்கள எங்கிருந்தாலும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு வீரர்களுக்கு ஆணையிடுறாரு. அதே போல அந்த வயதானவரை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வராங்க. அவர்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி அவருக்கு ஒரு பழத்தை கொடுக்க அவரும் பார்வை பெற்று இளமை திரும்ப வராரு. அவருக்கு அப்பதான் உண்மை தெரியுது, அந்த கிளி கொடுத்தது உண்மையான பழம்தான் அப்படின்னு. இப்படி அநியாயமா கிளியை கொன்னுட்டமேனு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்படி தவறா புரிஞ்சுக்கிட்டனால அவர் அந்த கிளியை கொன்னுட்டாரு. அரசரும் தண்டனை கொடுத்துட்டாரு. இப்போ அரசர் கொடுத்த தண்டனையை கூட சரி செஞ்சிடலாம், அவங்க கிளியை கொன்னதுக்கு பாவம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சாரு அந்த வயதான அமைச்சர். அதை கேட்ட உடனே அரசர் மனசுல கொஞ்சம் மாற்றம் உருவாக ஆரம்பிச்சிச்சு.
அந்த அமைச்சர் அப்பதான் சொல்றாரு, நாம தவறா புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களுக்கு தண்டனை கொடுத்துட்றோம், அதனால தவறான புரிதல் இல்லாம சரியான புரிதலோடு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. சரி, இதையெல்லாம் கேட்டாச்சு. இப்போ அந்த முதலமைச்சரை கூப்பிடுறாரு. என்னதான் நடந்துச்சு, நீ ஏன் என்னோட அறைக்குள்ள வந்த அப்படின்னு அரசர் கேட்கிறாரு. அப்பதான் முதலாவது அமைச்சர் நடந்த எல்லாமே சொல்றாரு. ஒரு பெண் அழுதுட்டு இருந்ததையும், அரசருக்கு மூன்று ஆபத்துக்கள் வந்ததையும், அதை தடுக்கத்தான் வந்ததையும் அதையெல்லாம் சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவர், என் கதை எப்படி தெரியுமா இருக்கு, உதவி செய்ய போய் அடி வாங்கினானே அது மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த கதையை சொல்றாரு. ஒரு காட்டுல ஒரு மனிதன் மூன்று நாட்களா மாந்தோப்புல பட்டினியா மயங்கி போய் கிடக்குறான். அந்த வழியா வந்த ஒரு வழிபோக்கன் தான் கொண்டு வந்திருந்த உணவை அவன் கூட பகிர்ந்து சாப்பிட எண்ணி அவனுக்கு கொஞ்சம் போட்டு தரான். அதே மாதிரி ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது அந்த பட்டினி கிடந்தவனுடைய சாப்பாட்டில் கழுகு ஒரு பாம்பை கொத்தி கொண்டு போகும்போது பாம்போட விஷம் விழுந்து அதை சாப்பிட நேருது. அதை சாப்பிட்ட உடனே அந்த மனிதன் இறந்து போக வழிபோக்கனுக்கு மனது கஷ்டமாகி போகுது. நம்ம கொடுத்த உணவுனால இறந்து போயிட்டானே, என்னவா இருக்குன்னு தெரியலையே, ஒருவேளை மூன்று வேளை பட்டினி கிடந்தனால இறந்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள்கிட்ட உதவி கேட்க போகிறான். அவனோட சடலத்தை கொண்டு போய் புதைக்கணும், யாராவது உதவிக்கு வாங்கன்னு கேட்க கிராம மக்கள், நீ தான் அவனை கொன்றிருப்ப, நீ என்ன செஞ்ச அவனை கொன்ன அப்படின்னு அவனுக்கு தர்ம அடி கொடுக்குறாங்க. இப்படி உதவி செய்ய போய் கடைசியா அவன் கெட்ட பேர் வாங்கினது தான் மிச்சம். இப்படி தான் என்னோட கதையும் ஆகி போச்சு அப்படின்னு அந்த அரசர்கிட்ட சொல்லி முடிச்சுட்டு, நீங்கள் சாப்பிட்ட உணவில் விஷம் இருந்துச்சு, அதனால தான் முதல் கவலத்தை நான் வாங்கி உங்களை சாப்பிட விடாமல் பண்ணினேன் அப்படின்னு அந்த சாப்பாட்டை கொண்டு வர சொல்கிறான். அந்த சாப்பாடு வந்த உடனே மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியை கூட்டிகிட்டு வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட வைக்கிறாங்க. அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அந்த கைதி இறந்து போக அந்த அமைச்சர் சொல்றது உண்மை அப்படிங்கிறத அரசர் ஆதாரபூர்வமாக புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அரசரோட அறையில கட்டிலுக்கு அடியில பாம்பு வெட்டப்பட்டு கிடந்ததையும் அவரோட சுண்டு விரல் வெட்டப்பட்டு கீழே விழுந்து கிடந்ததையும் பார்த்து, நம்ம தவறான முடிவெடுத்துட்டோமே, இவ்வளவு நல்ல அமைச்சருக்கு தண்டனை கொடுக்க எண்ணணுமே அப்படின்னு வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டதோடு இல்லாம, நான் எப்படிப்பட்ட தவறு செய்யிருந்தேன், இதுக்கு உதாரணமா ஒரு கதை கூட சொல்லுவாங்க, தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு துரோகம் செஞ்ச கதை, அந்த மாதிரியெல்லாம் இவருக்கு தண்டனை கொடுத்துருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்ல தொடங்குறாரு. ஒரு விவசாயி மரம் வெட்ட தினமும் காட்டுக்கு போவார். அவர் ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தார். தினமும் மரம் வெட்டினாதான் அவருக்கு சாப்பாடு. அப்படி மரம் வெட்ட போன இடத்துல காட்டு தீயினால ஒரு பாம்பு சாக கிடந்துச்சு. அந்த பாம்பை தீயிலிருந்து எப்படியோ அந்த விவசாயியை காப்பாத்தினாரு. ஆனா அந்த மலைப்பாம்பு பயங்கர பசியில் இருந்தனால அந்த விவசாயிய சாப்பிட முன் வந்துச்சு.
ஆனால் அந்த விவசாயியோ, நீ என்னை இப்போ சாப்பிட்ட அப்படின்னா என் வீட்டில் எனக்கு ஆறு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் எப்படி சாப்பாடு கொடுப்பேன், என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவா, உனக்கு போய் உதவி செஞ்சனே அப்படின்னு வருத்தப்படுறாரு. உனக்கு உதவாமல் இருந்திருந்தா என்னோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் நிம்மதியாக சாப்பிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு விவசாயி புலம்புறதை கேட்ட அந்த பாம்பு தன்னோட வாயிலிருந்து ஒரு மாணிக்கக்கல்லை துப்புது. இந்த மாணிக்கத்தை கொண்டு போய் உன்னுடைய பிள்ளைகள் கிட்ட கொடுத்துட்டு நீ திரும்பி வா, அதுக்கப்புறம் உன்னை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல அந்த விவசாயி மனசோர்வோடு அந்த மாணிக்கத்தை எடுத்து கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் கிட்டையும் மனைவி கிட்டையும் சொல்லிட்டு திரும்பி சோர்வோட வராரு. அந்த நேரத்துக்குள்ள அந்த பாம்பு மனசுல என்ன நினைச்சிச்சோ தெரியாது. இவ்வளவு நேரமா நம்ம நெருப்புல இருந்தோம், நெருப்புல இருந்திருந்தா நிச்சயமா இறந்து போயிருப்போம். இந்த விவசாயி நம்மளை காப்பாத்தினாரு, என்னதான் கொடூர பசியா இருந்தா கூட நம்மளை காப்பாத்தினவங்களுக்கு துரோகம் செய்யறது சாப்பிட்றது பாவம் அப்படின்னு அந்த பாம்பு நினைச்சிச்சு. பசியால செத்தாலும் செத்து மடிவோமே தவிர இந்த மாதிரி துரோகம் செஞ்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு திடீர்னு அந்த பாம்போட மனசுல உதிக்க அந்த விவசாயிய சாப்பிடாம மீண்டும் ஒரு மாணிக்கக்கல்லை கொடுத்து அனுப்பிச்சு வச்சுச்சு. இப்படி அந்த பாம்பு காப்பாற்றியவனுக்கே துரோகம் நினைச்ச மாதிரி நான் நீ என்னை காப்பாற்றியும் உனக்கு தண்டனை கொடுக்க நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த முதலாவது அமைச்சர்கிட்ட அரசர் மன்னிப்பு கேட்கிறாரு. கடைசியா அரசர் எல்லாத்துக்கிட்டையும் ஒன்று சொல்றாரு, ஒரு தீர்ப்பை கொடுக்கறதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை மட்டுமே வச்சு தீர்ப்பு கொடுக்கக்கூடாது, சந்தேகத்தாலும் அனுமானத்தாலும் மட்டும் தீர்ப்பு கொடுக்கக்கூடாது, ஆதாரம் சரியானதான்னு ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறமா தீர்ப்பு கொடுக்கணும். இது எல்லா பாடத்தையும் இதிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாவது அமைச்சரை கூப்பிட்டு அவருக்கு நிறைய பரிசு பொருட்களை அள்ளித்தராரு. அவரோட சமயோசித அறிவை பாராட்டி அவருக்கு மேலும் பதவி உயர்வையும் தராரு. அங்கிருக்கிற மக்கள் எல்லாம் தங்களோட அரசர் எதையும் சரியா புரிஞ்சுக்க கூடியவர் அப்படின்னு நினைச்சு மன மகிழ்வோடு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க. மீண்டும் மற்றொரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.